ஸோ பிக் பாஸ் லைவ்ல பவித்ரா மற்றும் ராணவ் கிட்டே ஒரு சில பேச்சுவார்த்தைலாம் நடந்தது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் ராணவ் இந்த வீட்டில் இருக்கிறதையே தகுதி இல்லைன்ற மாதிரி மஞ்சரி ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிடுவோம். அதை தவிர்த்து கமெண்ட் செக்ஷனில் ஏகப்பட்ட கேள்விகள் வந்தது, அது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு வீடியோக்குள்ளே போயிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக நீங்கள் கேட்குறீங்க, நிறைய கமெண்ட்ஸில் வரது நான் பார்க்குறேன். முத்துவோட பிஆர், ஜாக்கோட பிஆர் எல்லாம் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வருது. எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்க்காமலாம் இல்லை. ஒன்று, இதில் கண்டென்ட் யாரோட கண்டென்ட் ஹைலைட்டாக வருதோ, அந்த டேயில் யாரோட கண்டென்ட் ஹைலைட்டாக வருதோ அந்த கண்டென்ட்டை தான் எடுத்து நம்மளால் பேச முடியும். கண்டென்ட்டே இல்லாத எடுத்து கண்டென்ட்டே இல்லைன்னு நான் எடுத்து பேச முடியாது. லைவில் என்ன நடக்குதோ அந்த பிளேயரை பற்றி தான் பேச முடியும், இல்லைனா பேச முடியாது. அதில் காலிலேருந்து யார் யார் கண்டென்ட்டில் வராங்கன்றதை பார்த்து தாங்க வீடியோ போட முடியும். நீங்கள் எப்போவுமே சொல்கிறீங்க ஜாக்கோட பேரை யூஸ் பண்ணுறீங்க, முத்துவோட பேரை யூஸ் பண்ணுறீங்கன்னா அவங்க தான் கண்டென்ட்டில் வராங்க, வரவங்க பேர் தானே யூஸ் பண்ண முடியும். வராத ஆட்கள் பேரை தூக்கி போட்டு நான் எதனா இஷ்டத்துக்கு வளர முடியுமா? வளர முடியாதுல்ல. லைவ்ல என்ன வருதோ அதுதான் நான் சொல்ல முடியும். அதைத்தான் பண்ணுற மக்களை, வேறு எதுவுமே கிடையாது. அன்னைக்கு இடையில யார் கண்டென்ட் வருதோ அதுதான். அது என்னோட பார்வையில் எனக்கு எப்படி தோணுது, என்னோட பார்வையில் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்றது தான். ஓகே, வேறு எதுவுமே இல்லை. அந்த பேசிஸில் தான் நான் சொல்லிருக்கேன். அது சில பேருக்கு மாற்றுக்கிறது இருந்தால் நீங்கள் போட்டுங்க. அதுலேயும் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஒருமையில் பண்ணால் அந்த கமெண்ட்டுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்காது. சிம்பிளி அவ்வளோதான். ஓகே, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் பவித்ரா மற்றும் ராணவ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கார்டன் ஏரியாவில் வாக்கிங்ல பேசுகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க பவித்ரா, வீக்கெண்டில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பேசுங்க ராணவ். நீ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சாரே நீங்கள் பேச விடாமல் நடுவில் நிறைய இடத்துல இன்டரப்ட் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களோட நெகட்டிவ்ஸை கூட இருந்து சொல்லியிருக்காங்களான்னு தெரில, ஆனால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தால் அந்த நெகட்டிவை பார்க்க முடியாது. நீங்கள் தூரத்தில் இருந்து பாருங்கள், அப்படியே விலகி வந்து தூரத்தில் இருந்து அந்த விஷயத்தை பாருங்கள். தூரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறது தப்பா இல்லையான்னு எனக்கு தெரியும், உங்களுக்கும் புரியும். ஆனால் எனக்கு தெரியுது நீங்கள் பண்ணுறது தப்பாக தெரியுது. நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பேசணும், கரெக்டாக இதெல்லாம் பண்ணாதான் நல்லா இருக்கும்ன்றதை ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஓகே, இங்கே ஒன்று நடக்குதா, அப்படியே உள்ளே கட் பண்ணால் ஸோ இன்றைக்கி ஓட்டிங்கில் அதிகமான ஓட்டு வந்து ஒரு பக்கம் ராணாவும் இன்னொரு பக்கம் ஜாக்லின் வாங்கினாங்க. அப்போ பேசுகிறாங்க மஞ்சரி, ஸோ எனக்கு தெரிஞ்சு ராணோ வந்து இந்த கேமில் போட்ட உழைப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது கம்பேர் டு அதர் மெம்பர்ஸு. இப்போ ரயனை சொன்னால் கேம் விளையாடுறேன்னு சொல்கிறேன், இவன் பண்ணுறது எல்லாமே தடங்களாக தான் இருக்குது. அது எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் நமக்கு வேணால் வெறுப்பாக இருக்கலாம், இதுவாக இரிட்டேஷனாக இருக்கலாம். ஆனால் பார்க்குற மக்கள் வந்து அவன் மேலே ஒரு நெகட்டிவிட்டி வராது, அவனை வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கே தவிர்த்து வெறுத்து ஒதுக்கி வைக்கிற மாதிரிலாம் மக்களுக்கு தோணாது. இதே வந்து ஜெஃப்ரி பண்ணது அந்த மாதிரி தோணிருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா பண்ணதெல்லாம் கொஞ்சம் அவங்க மேலே நெகட்டிவிட்டி வரதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதனால தான் அவங்க ரெண்டு பேர் வெளியே போயிருக்காங்க. ராணோ இன்னும் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான காரணமே இதுதான் அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க. கரெக்ட் தான். ஐ மீன் ராணுவ மேலே உள்ளே இருக்கவங்க இரிட்டேஷன் வரும், சில பேருக்கு இரிட்டேஷன் வரலாம். ஆனால் வெளியே இருக்கிற மக்களுக்கு ஏதோ ஒரு ரீதியில் அவன் இன்ட்ரெஸ்டிங் பண்ணுற மாதிரி பிடிக்கிறதுக்கான சான்சஸாக இருக்கு தேர் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. வெறுப்புத்தன்மை, ஐ மீன் எப்படி சொல்கிறது, நெகட்டிவாக போகாது அப்படின்றத மட்டும் கணிக்கிறாங்க மஞ்சரி. அது என்னமோ உண்மைதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகே, அடுத்ததாக வெளியே திரும்ப அந்த கான்வர்சேஷன் கண்டினியூ ஆகுது பவித்ரா அதுவும் இவங்களதும். அப்போ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கேமை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இறங்கி விளையாடலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பவித்ரா. கேமை இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி விளையாடலாம், அது ஏன் நீங்கள் நீங்களாவே இருக்க மாட்டேங்கிறீங்க ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியுமே பவித்ரா கேட்குறாங்க. எல்லாரும் சொன்னாங்கல்ல நீங்கள் உள்ள வேற வெளியே வேறன்ற கேள்வி, அதையுமே பவித்ரா கேட்டுடுறாங்க அந்த இடத்துல. இல்லைங்க, நான் வந்து இப்போது என் தங்கச்சி கூட வீட்டில் விளையாடுற மாதிரி இங்கே எல்லாரு கூடயும் விளையாட முடியுமா? அப்படி முடியாது. ஆனால் இங்கே வந்து நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறேன் கேமில். என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மொதல் வாரம் வந்து எல்லாரோட நெகட்டிவ்ஸை சொல்லணும், எல்லாரோட நெகட்டிவ்ஸை சொல்லி அவங்களுக்கு ஒரு புரிய வைக்கலாம், இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணலான்றதான் என்னோட ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. அதான் நான் எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணேன். அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, சரியாக செட் ஆகலைன்றது தெரிஞ்சவொடனே அந்த ஸ்ட்ராட்டஜி முடிச்சிட்டேன். அடுத்து என்ன பண்ணலாம், ரூல் பிரேக் பண்ணுவோம். ஸோ I மீன் ரூலை ஃபாலோ பண்ணுறது ஒரு விதம், ரூலை பிரேக் பண்ணுறது ஒரு விதம். ஸோ ரூலை பிரேக் பண்ணி கேம் விளையாடுவோமே, ரூலை பிரேக் பண்ணி இது பண்ணுவோமே அப்படின்னும் போது அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால தான் எல்லாத்தையுமே இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஸோ அதான் இன்டென்ஷனாக எல்லாரும் ஒரு டேரக்ஷனில் போனால் நான் மட்டும் ஆப்போசிட் டேரக்ஷனில் போவேன்ற மாதிரி ஆப்போசிட் டேரக்ஷனில் நின்று எல்லாத்தையும் கேம் விளையாடிட்டு இருக்கேன். இதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜியாகவும் என்னோட இதுவாகவுமே பயன்படுத்திட்டு இருக்கேன், யுக்தியாகவும் பயன்படுத்துகிறேன் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஓகே, ராணவ் சொல்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தை பவித்ரா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஏதோ ஃப்ரெண்டு மூலிமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறீங்களோ, ஃப்ரெண்டு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு பண்ணுறீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்குமே தோணுது ராணவ். ஏன்னா நீங்களும் நானும் அந்த ஒரு விஷயத்தில் நானும் அப்படி தான். ஏன்னா எனக்கு வீட்டுக்குள்ளே வரும்போது நானும் ஒரு சிலர்கிட்ட க்ளோஸாக இருந்திருக்கேன், இதெல்லாம் இருந்திருக்கேன். க்ளோஸாக இருந்தாலுமே அவங்க சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் நானே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டேனா அப்படின்ற மாதிரி என்னையே நான் பல கேள்விகள் கேட்டுப்பேன், என்னையே நான் பல விஷயங்கள் சந்தேகப்பட்டுப்பேன். அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதே தான் உங்கள் மேலேயும் எனக்கு தோணுது ஒரு சில டைம்ஸு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, யோசிச்சுங்க, இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்ற கான்வர்சேஷன் அங்கே டீட்டெயிலாக ரொம்ப நேரம் நடந்தது. பட் ஹைலைட்டான கான்வர்சேஷனாக இதுதான். கேமாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், இதில் நீங்கள் பார்த்து பண்ண வேண்டியது நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்த்து பண்ணுங்கன்ற டிஸ்கஷன். அதுக்கப்புறம் அதில் வந்து சௌந்தர்யாவும் வந்து ஜாயின் பண்ணிட்டு டிஸ்கஷன் நடக்குது. அதில் குறிப்பாக வந்து நமக்கு கோபம் வந்தாவே கண்ணீர் தான் ஃபஸ்ட்டு வருதுன்னு டிஸ்கஷன் வருது. பவித்ரா சொல்கிறாங்க கோவத்தை பற்றியும் இதை பற்றியும். எனக்கு எங்கே கோவப்பட வேண்டிய இடத்துல பேச வேண்டிய இடத்துல கோவம் வர மாட்டேங்குதுங்க, முதல்ல கண்ணீர் தாங்க வருது. கண்ணீர் வந்து அழுதுகிட்டு இதெல்லாம் பண்ணுறது தாங்க நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்த வீட்டில் இருக்கவங்க பல பேர் டப்பு டப்பு டப்புன்னு கோவப்படுறாங்க, பட்டு பட்டு பட்டுன்னு பேசுகிறாங்க. அதுதான் நமக்கு வர மாட்டேங்குது, அதுதான் கொஞ்சம் லேக் அடிக்குது, அதை மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்ற டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்கு. இதுதான் தற்போதைய லைவ்ல, ஐ மீன் தேர்ட் ப்ரோமோக்கு முன்னாடி நடந்த லைவ்ல நடந்த சம்பவங்கள். எல்லாரும் இப்போ சாப்பிட்டு எல்லாம் கேம்ஸ் விளையாடிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு சாங் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் தற்போது லைவ்ல. இன்னைக்கு கண்டென்ட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.